jain மதத்துல எப்படி விரதம் இருப்பாங்கன்னா, இன்று சூரியன் அஸ்தமனம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கே சூரியன் அஸ்தமனம் ஆகுதுன்னா இப்பதான் விரதம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி மறுநாள் ஃபுல்லா நாளைக்கு காலையில சூரிய உதயத்துல இருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் ஃபுல்லா இருந்து அதன் பிறகு மறுநாள் வரக்கூடிய சூரிய உதயம் இருக்குல்ல, அப்பதான் விரதம் முடியுதுன்றான். இப்போ நீங்க விவசாயம் செய்றீங்க, விவசாயத்துல நீங்க செய்யறது தர்மம் தான். விவசாயம் செய்யும் போது பூச்சி அடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு மருந்து அடிப்பீங்க. பூச்சி அடிச்சிடக்கூடாதுன்னு அதுல ஒரு பூச்சி செத்து போகுமா? மருந்து அடிக்கும் போது லட்சக்கணக்கான பூச்சி, அது பாவமா? விவசாயம் செய்யறது தர்மமா? பூச்சை சாவடிக்கிட்டு இப்ப நீங்க பாவம் பண்றீங்களா தர்மம் பண்றீங்களா? நேத்து என்ன சொன்னேன்? தர்மம் அதர்மம் இது ரெண்டுத்துக்கும் சென்டர் என்னது? சுதர்மம். ஒரு சிங்கம் பல உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது உயிராக வாழ வேண்டும். அது உயிராக வாழ வேண்டும் என்றால் அது ஒரு உயிரை என்ன பண்ண வேணும்? கொல்லணும். அது தப்பான்னு கேட்டா சரியும் கிடையாது, தப்பும் கிடையாது. நம்ம ஒரு செயல்ல ஒரு தண்டனையை நம்ம அனுபவிக்கிறோம்னா நம்ம செய்யாத விஷயத்தை நம்ம அனுபவிக்கவே முடியாது. அப்போ அவங்க நாலு மாசம் வெளியே போகாம இருக்கிறாங்களே சார், அப்ப இந்த நாலு மாசம் எல்லா தொழிலும் நான் நிப்பாட்டுட்டேன்னா எப்படி நீங்க வந்து உலகம் இயங்குன்னு கேக்குறீங்க? கிடையாது. நீங்க நினைச்சுன்னு உங்களாலதான் உலகம் இயங்குதுன்னு. கிடையாது. jain மதத்துல ஒரு கான்செப்ட் இருக்கு. இன்னைக்கு அவங்களுமே அதை கடைபிடிக்கிறது இல்லை. ஈவினிங் ஆறு மணிக்கு மேல சாப்பிடக்கூடாதுன்னு. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் பேசும்போது இல்லை சார் ஒர்க்கு ரிலேட்டடா எங்களால அப்படி பண்ண முடியல, ஆனா ஈவினிங் மேல சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. விரதம் என்பதை ஜெயின்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, நம்ம எப்படி விரதம் இருக்கிறோம்? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விளக்கு வச்சுட்டா சாப்பிட்டுலான்னு கான்செப்ட். நம்மால் செம்ம ரூல்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருப்பான். நம்மால் கிட்ட தான் புக்கே எழுதணும். விளக்கு வச்சுட்டா சாப்பிட்டுலான்னுவான், ஜூஸ் குடிக்கலாம் தப்பு இல்லைன்னுவான். அவனுக்கு அவனே ஆறுதல் சொல்லிப்பான். ஏன்னா அதை அவனால செய்ய முடியாது இல்ல, அதனால அவனுக்கு அவனே ஆறுதல் சொல்லிப்பான். ஜூஸ் குடிக்கலான்னுவான், பழம் சாப்பிடலான்னுவான், பழம் சாப்பிடலாம் தப்பு இல்லைன்னுவான். அது இவரு தப்பு இல்லைன்னு இவர் வந்து கண்டுபிடிச்சு அந்த மாதிரி சொல்லுவார். ஏன்னா அவரால் முடியாது, அதனால சொல்லுவாரு. jain மதத்துல எப்படி விரதம் இருப்பாங்கன்னா, இன்று சூரியன் அஸ்தமனம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கே சூரியன் அஸ்தமனம் ஆகுதுன்னா இப்பதான் விரதம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி மறுநாள் ஃபுல்லா நாளைக்கு காலையில சூரிய உதயத்துல இருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் ஃபுல்லா இருந்து அதன் பிறகு மறுநாள் வரக்கூடிய சூரிய உதயம் இருக்குல்ல, அப்பதான் விரதம் முடியுதுன்றான். இன்னைக்கு சாயந்தரம் ஆரம்பிக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு ஆரம்பிக்குது. இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு ஃபுல் டே விரதம்.
திங்கக்கிழமை ஃபுல் டே விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை காலையில சூரியன் உதயமான பிறகு சாப்பிட்டா இது எத்தனை நாள் கணக்கு வருது? இன்னைக்கு நைட்டு ஒண்ணு, திங்கக்கிழமை நைட்டு ஒண்ணு, ஆ, ரெண்டு நைட்டு வந்துச்சு. ரெண்டு நைட்டு ஒரு பகலு, ஒரு பகல் ஃபுல் பகல், ஃபுல் பகலா? இப்போ ஹவர்ஸ் கணக்கு பண்ணோம்னா இன்னைக்கு ஆறுல இருந்து நாளைக்கு ஆறு வரைக்கும் ஆறு டு ஆறு பன்னெண்டு, அதுல ஒரு பன்னெண்டு, இருபத்தி நாலு பிளஸ் பன்னெண்டு முப்பத்தாறு மணி நேரம். முப்பத்தாறு மணி நேரம் இருப்பதுதான் விரதம் என்று மகாவீர் வந்து அவருடைய நூல்ல சொல்லியிருக்கிறார். அந்த மகாவீர்ல இன்னும் முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். சாமியாருன்னு சொல்லுவோம்ல, நம்மளாம் சொல்லுவோம் சாமியாரு, துறவிங்க, ஆஹ் மகான்கள், சித்தர்கள், யோகிகள்னு சொல்ற மாதிரி jain மதத்திலயும் இருக்காங்க தெரியுமா? அவங்க வாயில என்ன பண்ணுவாங்க? ஏன் பூச்சிலாம் வாயுள்ள போயிடுங்க, பூச்சி வாயுள்ள போயிடக்கூடாது, வாயிலிருந்து வார்த்தை வரக்கூடாது. ரெண்டாவது, jain மதத்துல இருக்கிறவங்க மழை காலங்களில் ஒரு இடத்தில் இருந்து ஒரு இடத்துக்கு நடக்க மாட்டாங்க. அந்த பூச்சி பொட்டுலாம் உருவாகக்கூடிய உற்பத்தி காலங்கள் மழை காலங்கள். மழை காலங்கள் அதிகமா என்ன ஆகும்? நிறைய பூச்சி பொட்டுகள் உற்பத்தி ஆகும். அதை கால் பட்டு மெரிச்சிடும் கூடாதுன்றதுக்காக ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்களா, அப்படியே இருப்பாங்களா நாலு மாசம். அந்த நாலு மாசத்தில் வரக்கூடிய முதல் ஐம்பதாவது நாள்ல தான் இந்த பொது மன்னிப்பு கேட்கறாங்க. யாருன்னா உங்களுக்கு jain இருந்தனால நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய மக்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்கணுன்றதுக்காக நிறைய ஊர் டிராவல் ஆகுறேன், நிறைய மக்கள் கூட பழக்கம் இருக்கிறேன், நிறைய பேசுவேன். அப்படி பேசும்போது வரதம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜுவல்லரி ஷாப்பு, அங்க jain கிட்ட போய் நான் உட்காந்து வாஸ்து பார்த்துட்டு உட்காந்து பேசும்போது இவ்வளவு விஷயத்த பேசி, சார் நாங்களும் பொது மன்னிப்பு செய்யறோம் அப்படின்னும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நிறைய மக்களுக்கு கொண்டு போய் சேருங்கன்னாரு. நான் நானும் இந்த வாட்டி இந்த பொது மன்னிப்புன்ற ஒரு விஷயத்த செய்யறோம். அவர் சொன்னார், எண்பத்தி நாலு லட்சம் உயிர்கள் வாழக்கூடிய இந்த பூமியில எவ்வளவு உயிரை தெரிஞ்சோ தெரியாமலாம் நம்ம தப்பு பண்ணியிருப்போம், அதுக்கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்போம் சார் அப்படின்னாரு. எப்ப கேட்பீங்கன்னு கேட்டேன். விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் தான் கேட்போம், பஞ்சமி திதி அன்று. ஆனால் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்றே அந்த திதி ஆரம்பிப்பதனால் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஈவினிங் ஸ்டார்ட் பண்றேன்னாரு. நான் சொன்னேன், சார் நாங்களும் பண்ணிடுறோம் சார், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே பண்றோம். நான் ஒரு வீடியோ போட்டு மொத்த பேரையும் வர வச்சு ஒரு மண்டபம் எடுத்து மொத்த பேருக்கும் ஒரு மணி நேரம் ஸ்பீச் கொடுத்து அரை மணி நேரம் தியானம், அரை மணி நேரம் கூட்டு வழிபாடு பண்ண போறேன். இந்த வருஷம் அதை பண்றேன். சில பேராலெல்லாம் விநாயகர் சதுர்த்தி வர முடியாது, முடிந்த அளவுக்கு வந்து கலந்துக்குங்க, விஷயத்தையும் எல்லாருக்கும் தெரிவிங்க. நான் நாளைக்கு தான் அந்த வீடியோவே பேச போறேன், சரிங்களா? அப்போ ஒரு மனுஷன் நல்லா இருக்கான் நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்றீங்களா, அவங்க எவ்வளவு விஷயத்த ஃபாலோ பண்றான்னு பாக்குறீங்களா? இப்போ நீங்க விவசாயம் செய்றீங்க, விவசாயத்துல நீங்க செய்யறது தர்மம் தான். விவசாயம் செய்யும் போது பூச்சி அடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு மருந்து அடிப்பீங்க. பூச்சி அடிச்சிடக்கூடாதுன்னு அதுல ஒரு பூச்சி செத்து போகுமா? மருந்து அடிக்கும் போது லட்சக்கணக்கான பூச்சி, அது பாவமா?
விவசாயம் செய்யறது தர்மமா? பூச்சை சாவடிக்கிட்டு இப்ப நீங்க பாவம் பண்றீங்களா தர்மம் பண்றீங்களா? நேத்து என்ன சொன்னேன்? தர்மம் அதர்மம் இது ரெண்டுத்துக்கும் சென்டர் என்னது? சுதர்மம். ஒரு சிங்கம் பல உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது உயிராக வாழ வேண்டும். அது உயிராக வாழ வேண்டும் என்றால் அது ஒரு உயிரை என்ன பண்ண வேணும்? கொல்லணும். அது தப்பான்னு கேட்டா சரியும் கிடையாது, தப்பும் கிடையாது. அப்போ நீ எந்த மதத்திலே பிறக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை உன்னுடைய கர்மா தான் டிசைட் பண்ணுது. நான் சொல்றேன், அந்த அளவுக்கு நீங்க போக வேணாம், பூச்சை நான் மெரிக்க மாட்டேன்ற அளவுக்கு போக வேணாம். அட்லீஸ்ட் ஒரு நான்வெஜ்ஜை விட்டுட்டு பிறர் பிறருடன் இல்லீகல் அஃபேர்ல போகாம கை சுத்தமா வச்சிருந்து பணத்தை எண்ணுவது, எச்சில் தொட்டு பணத்தை எண்ணாமல் இருப்பது, உணவை குறைத்துக் கொள்வது, இந்த மாதிரி பழக்கங்களையாச்சும் நம்ம கொஞ்சம் கொண்டுட்டு வரலாமேன்றது தான் என்னுடைய கருத்து. நல்ல விஷயத்தை எந்த மதத்துல இருந்தாலும் எடுத்துக்கணும். நம்ம மதத்துல சொல்லாத விஷயமே கிடையாது, எவ்வளவு இருக்கு. இருந்தாலும் கிறிஸ்டினாலா இருந்தாலும் நபிகள் நாயகமா இருந்தாலும் திருமூலவரா இருந்தாலும் எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு நாள் சாவ போறடா, அதுக்குள்ள எவ்வளவு உன்னால நல்லது செய்யணும்னு செஞ்சுட்டேன்னா அடுத்த பிரிவுல நீ சுபமா இருப்ப அப்படின்னு சொல்றாங்க. நிறைய விஷயம். சிவவாக்கியர் அழுகினி சித்தர்னு ஒரு பாடல் இருக்கு. அழுகினி சித்தர், நீங்க யூடியூப்ல நீங்க கேட்டிருப்பீங்களான்னு தெரியாது. சிவவாக்கியர் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய பாட்டு இருக்கு. அவர்லாம் நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க? வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததுன்னு ஒரு வரி வரும். மூலப்பதியடியோ முச்சந்தியில் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். யூடியூப்ல போட்டீங்கன்னா அழுகினி சித்தர் பாடல், அதுல ஒரு பாட்டு வரும். வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததடின்னு வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் அர்த்தம் கண்டுபிடிச்சீங்கன்னா, இதுக்கெல்லாம் அர்த்தம் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளுடைய பார்வையும் கண்ணோட்டமும் நோக்கமுமே வேற மாதிரி மாறிடும். நம்ம ஒரு செயல்ல ஒரு தண்டனையை நம்ம அனுபவிக்கிறோம்னா நம்ம செய்யாத விஷயத்தை நம்ம அனுபவிக்கவே முடியாது. அப்போ அவங்க நாலு மாசம் வெளியே போகாம இருக்கிறாங்களே சார், அப்ப இந்த நாலு மாசம் எல்லா தொழிலும் நான் நிப்பாட்டுட்டேன்னா எப்படி நீங்க வந்து உலகம் எங்கன்னு கேக்குறீங்க? கிடையாது. நீங்க நினைச்சுன்னுக்கிறீங்க உங்களாலதான் உலகம் இயங்குதுன்னு. கிடையாது. நம்ம நினைச்சுப்போம். நம்ம என்ன நினைச்சுப்போம்? நம்மளாலதான் இந்த விஷயம் நடக்குதுன்னா, இப்ப நான் நினைச்சுக்கிறேன் நான் இருக்கிறதுனாலதான் வாஸ்து நீங்க படிக்கிறீங்க. கிடையாது. இப்ப நான் இல்ல, பிரபஞ்சம் அடுத்த ஆள் என்ன பண்ணுவான்? ரெடியா வச்சிருக்கும். அவன் கிளாஸ் எடுப்பான். எதுவுமே இந்த உலகத்துல நம்மளால என்ன பண்ணாத நின்று போகாது. நம்மளாலதான் இந்த உலகத்துல ஒரு விஷயம் இயங்கனே கிடையாது.